ஸோ நேற்று விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் எல்லாருமே பார்த்தோம். அதில் ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்து வாயில் தம்மை வச்சுட்டு சைடில் லிக்கர் கிளாஸ் வச்சுட்டு ஒரு வேற லெவலில் ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த கேரக்டரை பற்றி பேசாதவங்க யாருமே இல்லை. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரை பற்றி செம்மையாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ நம்ம படத்தில் வந்து வில்லன் ரோல் வந்து யார் பண்ணுறாரு நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அர்ஜுன் சார் தான். பட் அதையும் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி வந்து ஒரு பயங்கர சீக்கிரட்டாக வச்சிருக்காரு. ஸோ இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க வேண்டிய டேரக்டரே கிடையாது. கேஸ்ட் ரிவீலிங் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டரில் மட்டும் சில கேரக்டர்ஸ் காமிச்சிட்டு படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது பல கேரக்டர்ஸை பார்த்தீங்கன்னா உள்ள வச்சிருக்காரு. நானும் இந்த படம் பார்க்கும்போது சில கேரக்டர்ஸை மட்டும் சுற்றி தான் இந்த படம் வரும்னு நினச்சேன். ஆனால் ட்ரெய்லர் பார்த்துருக்கப்ப தான் தெரியுது ஜாம் பேக்கடாக இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் வந்து உள்ள இருக்காங்க. ஸோ அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு கேரக்டர்ஸ் அப்படின்னாலும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸில் பின்னி எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க கேரக்டர்ஸ் எல்லாம் பயங்கர வெயிட்டாக இருக்காங்க. அது வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது. ஸோ அப்போ வில்லன் ரோலை பொறுத்தளவுக்கு யார் தான் வில்லன் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு குழப்பத்தோடய பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் முடிச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம அர்ஜுன் சாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏ கேட்ட பேசும்போது பயங்கர கூலாக தான் பேசினாரு. இருந்தாலும் அர்ஜுன் சார் தான் வில்லன் எடுத்துக்குவோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து மற்ற ஸ்டார் கேஸ்ட் ஆரவு இன்னும் சில பேரை வந்து காமிக்கிறாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப வெறித்தனமாகவே இருக்காங்க. அதுலேயும் நேற்று இந்த ஒரு லுக்கு தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து மண்டை குழப்பி விட்டுக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை தான் பயங்கரமாக ஷேர் பண்ணி விட்டுக்கிறாங்க. ஸோ இந்த லுக்கை பற்றி பேசாதவங்க யாருமே கிடையாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியோட ரைட்டிங் அப்படின்றது உள்ளே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுமே அந்தளவுக்கு செதுக்கியிருக்காரு அப்படின்னும் போது மகிழ் திருமேனி உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பீஸ் தான் அப்படின்னு சொல்லணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு மகிழ் திருமேனி படங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதில் அதில் தடையற தாக்க தடம் ரெண்டு படம் கொடுத்தாரு. அதில் தடம் படம் பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கிரைம் ஸ்டோரி எடுத்துகிட்டு போயிருந்தாரு. ஸோ நேற்று நம்ம விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது படத்தோட கண்டென்ட் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு நம்மளால நல்லாவே தெரிஞ்சிச்சு. ரோட் ஆக்ஷன் த்ரில்லர் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு பயங்கர சைக்கலாஜிக்கல் த்ரில்லர், ஒரு ஆக்ஷன் படமாக இருக்குது. என்ன தான் வந்து நிறைய பேர் வந்து இது பிரேக் டவுன் படத்தோட காப்பின்னு சொன்னாலும் பிரேக் டவுனோட ஒரு த்ரெட்டை மட்டும் எடுத்துட்டு மற்றது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம மகிழ் திருமேனியோட ஒரு சம்பவம் தான் உள்ள வச்சிருக்காரு. அது பிப்ரவரி சிக்ஸ்த் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.